என் பேர் ஜெயசாந்தி. நான் மதுரை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலி இன்னைக்கு லீவுனால பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தேன். நான் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்திருந்தப்ப பந்தக்கால் நட்டுறப்ப நான் வந்திருந்தேன். அப்போ எனக்கு இருட்டுக்குள்ளே என் அடையாளம் தெரியலை. அந்த டைம் ரோட்லாம் நல்லா கிளியராக இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நான் வரும்போது எனக்கே ஒரு ஒரு இது, ஐயோ நம்ம இந்த பாதையில தான் வந்தோமான்ட்டு எனக்கே ஒரு டவுட் ஆயிருச்சு.
ஷாக் ஆயிடுது.
அப்புறம் தான் என் கூட வந்திருந்த எங்கள் அப்பா கிட்ட கேட்டு, நீ போகிற பாதை கரெக்டு தான், அது வந்து ஏதோ ரோட் வேலை நடக்குது அப்படின்ட்டாங்க. எனக்கு அப்போக்குள்ள எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து வீம்புக்குனே அரசாங்கம் பண்றாங்கன்றது என்னுடைய பதிவு. இது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
ஏன்னா எவ்வளோ வேலைகள் பெண்டிங்கா இருக்கிற போது இந்த ரோட்டுக்கான வேலைகள் அவங்க ஆரம்பிச்சிருக்கிறது வந்து
கண்டிப்பா இது வந்து தவறான செயல் தான்.
ஏன்னா இதுதான் மெயின் பாதை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
மெயின் பாதை
அதை தவிர வேற பாதை இல்ல. அப்படியே வந்தாலும் உள்ள இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் உள்ள ஊருக்குள்ள சுத்தி வரணும்.
அப்படின்னு.
ஊருக்குள்ள வந்து ஒத்த வழி பாதை தான்.
ம்.
அதை வந்து நம்ம கரெக்டா சொல்ல முடியாது. அது இன்னும் கிலோமீட்டர் ஜாஸ்தியா தான் ஆகும்.
ம்.
நான் மதுரை மாவட்டம் வடக்கு தாலுகால இருந்து வரேன்.
போக அந்த தண்ணி பைப்புக்காக அதிகமா பள்ளம் தோண்ட வேண்டியிருக்கு. உள்ள வந்து தொழிலாளர்கள் முழு வீச்சுல அந்த பணி நடைபெற்றுட்டு இருக்கு. நீங்க பாத்திருப்பீங்க வீடியோல, உங்களுக்கு நாங்க கொடுத்துருக்கோம். அதை விட முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா எலியார்பத்தி பாலம், அதை பத்தி நம்ம பேசியே ஆகணும். இவ்வளவு நாள் பார்க்காத அந்த பாலத்தோட வேலையை இந்த மாநாடு நடக்க போற இந்த தோண்டி போட்டிருக்காங்க. அந்த பாதை தான் நம்ம மாநாட்டுக்கான மெயினான பாதை. ஏன் அதை இப்ப வேலை பாக்குறாங்கன்னா இதை கண்டிப்பா அரசியல் சூழ்ச்சியா தான் இருக்கும். கண்டிப்பா அதை பத்தி நம்ம பேசியே ஆகணும் வியூவர்ஸ். இன்னொரு வீடியோல கண்டிப்பா அதை பத்தி.